சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. இட்டமர் பென்கிவிரின் வாகனம் கார் விபத்தில் புரட்டப்பட்டதாகவும் அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றன. போர் நிறுத்த முன்மொழிவுக்கான இஸ்ரேலின் உத்தியோகபூர்வ பதில் கமாசிடம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதனை அவர்கள் படித்து வருவதாகவும் கூறியுள்ளது. தமது தாக்குதல் தீவிரத்தை அதிகரிப்பதாக கூறிய ஹவுதிகள் இந்தியா நோக்கி சென்ற கப்பலை தாக்கியுள்ளதாக இந்தியா தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் மாஸ்கோ தாக்குதலில் பின்னாலிருந்த சூத்திரதாரி வேறு யாருமில்லை, அமெரிக்காதான் என ரஷ்யா திட்டவட்டமாக கூறியுள்ளது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவராக இருந்தால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு சனிக்கிழமையன்று இஸ்ரேலின் உத்தியோகபூர்வ பதிலை பெற்றுள்ளதாகவும் தனது பதிலை சமர்ப்பிக்கும் முன் அதை படிப்படியாகவும் கமாஸ் தெரிவித்துள்ளது என்று குழுவின் துணை காசா தலைவர் ஒருவர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 13 அன்று எகிப்திய மற்றும் கட்டாரி மத்தியஸ்தர்களுக்கு வழங்கப்பட்டு முன்மொழிவுக்கான உத்தியோகபூர்வ பதிலை கமாஸ் என்று பெற்றுள்ளது என்று தற்போது கத்தாரை தளமாக கொண்டு கலீல் ஐஹையா குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலுடன் 6 மாதங்களுக்கு மேலான போருக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் முட்டுக்கட்டை போடுகின்றன. எந்தவொரு ஒப்பந்தமும் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்ற கோரிக்கைகளில் கமாஸ் ஒட்டிக்கொண்டிருக்கின்றது. ஒரு எகிப்திய தூதுக்குழு வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்காக இஸ்ரேலுக்கு விஜயம் செய்தது. வியாழக்கிழமை அமெரிக்காவும் 17 பிற நாடுகளும் கமாஸிடம் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவருவதற்கான ஒரு பாதையாக அதன் பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தன. சர்வதேச அழுத்தங்களுக்கு இறங்க மாட்டோம் என்று கமாஸ் சபதம் செய்துள்ளது. ஆனால் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் எங்கள் மக்களின் தேவைகள் மற்றும் உரிமைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் எந்தவொரு யோசனைக்கும் திட்டங்களுக்கும் தாங்கள் ஆதரவளிப்போம் என்று கூறியது. 2 இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேல் எகிப்திய மத்தியஸ்தர்களிடம் வெள்ளிக்கிழமை கூறியது. பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு கமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் நேற்றைய தினம் காசாவில் மத்திய நகரமான ரமல்லாவை விட்டு வெளியேறும் போது தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இட்டமர் பென்கிவிர் வாகனம் கார் விபத்தில் புரட்டப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குறித்த பிரதேசத்தில் பெண் ஒருவர் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மீது கத்தியால் குத்த முயன்றார். இந்த நிலையில் படைகள் அவரை நடுவீதியில் வைத்து நாயை சுடுவது போல சுட்டுக் கொன்றுள்ளனர். குறித்த சம்பவத்தை அடுத்து தற்போது அந்த வழியாக பயணம் செய்த இஸ்ரேலிய அதிகாரி ஒருவரின் கார் தற்போது விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. 2 வாகனங்கள் மோதியதில் 5 பேர் லேசான காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அமைச்சர் நல்ல நிலையில் இருப்பதாகவும் சுயநினைவாக இருப்பதாகவும் பென்குவீர் அலுவலகம் கூறியது.
ஆனால் மேலதிக சிகிச்சைக்காக அருகிலுள்ள ஷமீர் மருத்துவ மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் கண்காணிப்புக்காக மருத்துவமனையில் ஒரே இரவில் தங்கியிருந்தார். பின்னர் ஒரு அறிக்கையில் அவரது மகள்களில் ஒருவர், ஒரு காவலர் மற்றும் அவரது ஓட்டுநரும் காயமடைந்தவர்களில் அடங்குவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற வாகனத்தின் ஓட்டுநரும் ஒருவரும் பலத்த காயங்களுக்கு ஆளாகினர். பென்கிவிர் மற்றும் அவரது மகள் சீட் பெல்ட் அணியவில்லை என்றும் எபிரேய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. மற்ற காரின் 23 வயதான டிரைவர் வைனட் தனது உடல் முழுவதும் கடுமையான வலியால் அவதிப்படுவதாக கூறினார். நான் ஒரு பச்சை விளக்கு வழியாக ஓட்டினேன். பென்கிவிரின் பரிவாரங்கள் சிவப்பு விளக்கில் சந்திக்குள் நுழைந்தன என்று அவர் கூறினார். போக்குவரத்து மீறல்களின் சாட்சியங்கள் என்னிடமில்லை. என் முழு உடலும் வலிக்கின்றது. பெரும்பாலும் நான் இன்று இரவு மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட மாட்டேன். நான் இன்னும் ஸ்கேன் செய்ய வேண்டும். என் விலா எலும்புகளிலும் கழுத்திலும் எலும்பு முறிவுகள் இருப்பதாக தெரிகின்றது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். பென்கிவிரின் ஓட்டுநர் எச்சரிக்கையுடன் விசாரிக்கப்படுவதாக ஹீப்ரு ஊடகங்கள் தெரிவித்தன. ரஷ்யா மற்றும் ஈரானில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளின் பயங்கரவாத குழுக்களின் ஆதரவிலிருந்து உருவாகியுள்ளன என்று ஈரானிய பாதுகாப்பு அமைச்சர் முகமது ரஷா அஸ்டியானி அஸ்தானாவில் தனது ரஷ்ய பிரதிநிதி செர்ஜி சோய்குவுடனான சந்திப்பில் தெரிவித்தார். ரஷ்யா மற்றும் ஈரானில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் மேற்கத்திய நாடுகளின், குறிப்பாக அமெரிக்காவின் பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவளித்ததன் விளைவாகும் என்று ஈரானிய செய்தி நிறுவனமான தஸ்னிம் மேற்கோள் காட்டியபடி அஸ்டியானி கூறினார். மார்ச் 22 மாலை மாஸ்கோ நகர எல்லைக்கு வெளியே உள்ள கிராஸ்னோகோர்கிஸில் உள்ள குரோகஸ் சிட்டிகால் இசை இடத்தை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. சமீபத்திய தரவுகளின்படி 144 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 551 பேர் காயமடைந்தனர். பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் 4 துப்பாக்கிதாரிகள் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். சந்தேகத்திற்குரிய பயங்கரவாதிகளுக்கும் உக்ரைனிய மற்றும் அமெரிக்க தேசியவாதிகளுக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளதாக ரஷ்ய விசாரணை குழு தெரிவித்துள்ளது. காசா போரில் இஸ்ரேலை எதிர்த்து போராடும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக அப்பகுதியில் உள்ள வணிக கப்பலை தொடர்ந்து தாக்கியதால் தங்கள் ஏவுகணைகள் செங்கடலில் இருந்து பிரிட்டன் கப்பலான ஆண்ட்ரோமெடா ஸ்டார் எண்ணெய் தாங்கியை தாக்கியதாக ஜேர்மனின் ஹவுதிகள் சனிக்கிழமை அன்று தெரிவித்தனர். ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஏமனில் இருந்து செங்கடலிற்கு 3 கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதை அமெரிக்க மத்திய கட்டளை உறுதிப்படுத்தியது. இந்த டேங்கர் ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட வர்க்கத்தில் ஈடுபட்டு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் வாடினார் வரை சென்று கொண்டிருந்தது. கப்பலின் மாலுமி கப்பலுக்கு சேதம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளதாக பிரிட்டிஷ் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ட்ரே தெரிவித்துள்ளது. மேலும் மைசா என்ற இரண்டாவது கப்பலின் அருகே ஒரு ஏவுகணை தரையிறங்கியது, ஆனால் அது சேதமடையவில்லை என்று அமெரிக்க மத்திய கட்டளை சமூக ஊடக தளமான எக்ஸில் குறிப்பிட்டுள்ளது. பனாமா கொடியிடப்பட்ட ஆண்ட்ரோமெடா பிரிட்டிஸ்டருக்கு சொந்தமானது என்று ஹவுதி செய்தி தொடர்பாளர் ஜாக்ஜா சரியா கூறினார். ஆனால் கப்பல் தரவு இது சமீபத்தில் விற்கப்பட்டதாக காட்டுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தற்போதைய உரிமையாளர் சீசெல்ஸில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் தரைவழி தாக்குதலின் புதிய திருப்பமாக ரபா தரை போருக்கு முன்னதாக பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்று பிரதமர் நெதன்யாகு அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பார்சீட் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கும் முன்னாள் பாலஸ்தீனிய அதிகாரி அலி சர்பாவி, இஸ்ரேலியர்கள் ரபாவிலிருந்து பொதுமக்களை வெளியேற்றுவதற்கான அறிகுறிகளை நாங்கள் காணவில்லை. இந்த மில்லியன் மக்கள் எங்கே செல்கின்றார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் பொதுமக்களை வெளியேற்றாமல் அவர்களாகவே வெளியேறுவதற்கான தந்திரோபாயமான வேலைகளை செய்து வருகின்றனர். அதாவது கான்யூனிஸில் இருந்து ராணுவத்தை பெற்ற பின்னர் ரபா மீது வான்வழி தாக்குதலை மேற்கொள்வதனால் காசா மக்கள் ரபாவில் இருந்து ராணுவம் இல்லாது கான்யூனிஸ் நகரை நோக்கி தாமாகவே நகர்ந்து செல்வார்கள். இதுவே இஸ்ரேலின் தந்திரோபாயமான திட்டமாகவும் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச கணிப்பின்படி 1 லட்சம் தொடக்கம் 2 லட்சம் வரையிலான பாலஸ்தீனியர்கள் ரபாவை விட்டு வெளியேறியுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலினால் இடம்பெயர்ந்து 1.5 மில்லியன் பாலஸ்தீனியர்கள் தஞ்சம் புகுந்திருந்த நிலையில் ஏப்ரல் 7ஆம் தேதி கான்யூனிஸில் இருந்து IDF வெளியேறிய பின்னர் மக்கள் ரபாவிலிருந்து கான்யூனிஸ் மற்றும் தெற்கு காசாவின் கடற்கரையில் உள்ள அல்முவாசிக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். ரபா மீதான படையெடுப்பை அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் எதிர்த்து வருவதனால் இஸ்ரேல் அமைச்சரவை இதற்கு இன்னும் ஒத்துழைப்பை வழங்கவில்லை. இதேவேளை மக்களை IDF வெளியேற்றினால் அவர்களுக்குரிய தங்குமிடம், உணவு, நீர் போன்ற தேவைகளை தீர்த்து வைக்கும் பொறுப்பு இஸ்ரேலின் தலையில் விழும் என்றும், இதுவே மக்கள் தாமாகவே வெளியேறினால் இதனை ஐநா மற்றும் பிற உதவி அமைப்புகள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எனவே இதுவும் இஸ்ரேலின் ராஜதந்திரங்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ரபா பகுதியை தவிர காசாவின் ஏனைய இடங்கள் பாதுகாப்பானது என்று மனநிலைக்கும் மைக்கை கொண்டுவர முயற்சி செய்கின்றது இஸ்ரேல் ராணுவம். மேலும் கமாஸின் முக்கிய படைப்பலங்கள், படைப்பிரிவுகள் ரபாவில் இருப்பதனால் கமாஸை முற்றாக அழித்து தமது முழு வெற்றியை பெறுவதற்கு ரபா மீதான தாக்குதலை தொடங்குவதற்கும் கமாஸ் படைகளை முழுமையாக வியூகம் அமைத்து வருகிறது என்றுதான் கூற வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.